மக்களே, வெளிநாட்டுக்கு வந்துட்டாலே முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். முடி கொட்டி தொட தொடன்னு சொட்டையாக தான் ஊருக்கு போனோம். இந்த மாதிரி முடி கரு கருன்னு ஊருக்கு போனோம் அப்படின்னா நான் ஆறு ஏழு வருஷமாக ஃபாலோ பண்ணுறதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. வீடியோவை காது கொடுத்து கேளுங்க. அதுக்காண்டி கண்ட எண்ணெய் க்ரீமெல்லாம் வாங்கி தேய்க்க சொல்ல மாட்டேன். வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு அருமை அந்த மாதிரி முடி அட்டகாசமாக ஆக்கிடலாம். இந்த வீடியோவை பாருங்கள், மண்டல எந்த அளவுக்கு பொடுகு பொட பொடன்னு இருக்குது. நீங்கள் மண்டை ஃபுல்லாக முடி அதிகமாக வச்சு எண்ணெயை டெய்லி தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய் பூரா படிஞ்சு இந்த மாதிரி பொடுகு ஆகி போயிடும். அதுக்காண்டி ஊருக்கு போயிட்டு வந்தோடனே முடியை நல்லா சாட் ஆக்கிட்டு வேப்பலை இல்லை அப்படின்னா வேப்பெண்ணெய் நல்லா மண்டை பூரா தேய்ச்சிங்க அப்படின்னா பொடுகை முதல்ல போக்கணும். பொடுகை போக்குனீங்கன்னா தான் முடி கொட்டுறது, முடி உதிர்வு இந்த மாதிரி எந்த சம்மந்தமும் இல்லாமல் இருக்கும். முடி இருக்குது கொஞ்சமாக இருக்கா அப்படின்னா கொஞ்சம் பாசி பயிரோட தயிரை சேர்த்து நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும். நீங்கள் என் முடி அதிகமாக வச்சு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பொடுகு ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்குது. நல்லா பாருங்கள், வீடியோ உத்து கவனிங்க. மொட்டைன்னு கூப்பிட்டா பரவாயில்ல, சொட்டைன்னு கூப்பிட்டா கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா முடியை நல்லா சாட்டாக்கிட்டு வேப்பெண்ணையோட கத்தால கும்டிக்காயெல்லாம் தேய்ச்சிட்டு பொடுகை பூரா போக்குனீங்க அப்படின்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த சீயக்காயை தேய்ச்சி நல்லா குளிங்க. அதுக்காண்டி கண்ட க்ரீமு ஷாம்பு சீப்பெல்லாம் போட்டுக்கிட்டு வேஸ்ட் ஆகிக்கிறாங்க. தலையில் பொடுகு இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முடி வளர ஆரம்பிச்சிடும். செடிக்கு தேவை தண்ணி, முடிக்கு தேவை பாதுகாப்பு. பொடுகை போய்க்கிட்டீங்க அப்படின்னா முடி நல்லா கத கதன்னு வளர்ந்துருவாங்க. நம்ம ஊரில் போய் கண்ட எண்ணெயில் தண்ணியெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தனால இம்புட்டு பொடுகாகி போச்சு. இந்த பொடுகை பூரா போக்குனதுக்கப்புறம் முடி எப்படி இருக்குங்க ரிசல்ட்டு அடுத்த வீடியோவில் வரும். வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆறு ஏழு வருஷமாக நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக யூஸ் பண்ணலாம் மக்களே.